Hi friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மஷ்ரூம் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்து 3 டைம்ஸ் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிக்கிறணும். வாஷ் பண்ணிவிட்டு இது கூட வாட்டர் ஆட் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் இதை நல்லா ஊற வச்சுக்கிறணும். ஊற வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம மஷ்ரூம் பிரியாணி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 பிரியாணி இலை, 2 பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகணும். இது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் 2 வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி இது நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் ஆயிலில் நல்லா வதக்கணும் வெங்காயத்தை. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட 2 க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு பெரிய டொமேட்டோ ஆட் பண்ணிக்கிறேன்னா ஆட் பண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணணும் தக்காளி வெங்காயம் எல்லாம். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதையும் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதையும் ஆயிலில் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும் தக்காளி வெங்காயத்தை. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறணும். ஒரு spoon red chilli powder add பண்ணிக்கோங்க. கரம் மசாலா தேவையான அளவு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஷ்ரூம் இது மாதிரி வாஷ் பண்ணி கட் பண்ணி ஒரு 1/4 kg அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இது வதங்குறதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இது கூட ஆட் பண்ணிக்கிறணும். ஒரு கப் ரைஸுக்கு 1.5 கப் வாட்டர் ஆட் பண்ணணும் பாஸ்மதி ரைஸுக்கு. நான் 1.25 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 2.25 கப்பு வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். வாட்டர் ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன் பிரியாணிக்கு. ஆட் பண்ணி இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இப்போ குக்கர் லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டுருங்க.
இது ஒரு 2 விசில் வந்தால் நமக்கு போதும். விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் விசிலை எடுத்துடணும். எடுத்துட்டு குக்கர் லிட் ஓப்பன் பண்ணால் நமக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும், ஸ்லோவாக. அப்போ தான் வந்து ரைஸ் வந்து உதிரி உதிரியாக இருக்கும். இந்த மாதிரி சூப்பரான உதிரி உதிரியான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். காளான் பிரியாணி நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மகேஸ்வரி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you so much for வாட்சிங். Bye. Thanks to all.